தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வைரமுத்துவை அவமதித்த திமுகவினர் உடனே களத்தில் இறங்கிய சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்து அவர்களை அவமதிப்பது முத்தமிழை அவமதிப்பதற்கு ஒப்பாகும் என அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளாங்க. அந்த அறிக்கையில் தமிழினத்தின் பெருமைக்குரிய அடையாளம் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு வழங்கப்படவிருந்த முத்தமிழ் பேரறிஞர் எனும் பட்டத்தை பல்வேறு அரசியல் அழுத்தம் கொடுத்து முத்தமிழ் பெருங்கவிஞர் என பெயர் மாற்றி திமுக அரசு நிர்பந்தித்துள்ளது என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. உலகத்திலேயே ஐயா கருணாநிதி ஒருவர் மட்டும்தான் முத்தமிழ் அறிஞரா? அவரை தமிழ் கற்ற அறிஞர் பெருமக்கள் வேறு யாரும் இல்லையா? ஒருவருக்கு மட்டுமே ஒரு பட்டம் இருக்க வேண்டும் என்ற சட்ட விதி ஏதேனும் இருக்கா? பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி என்றெல்லாம் இருக்கும் பொழுது முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்து என்று இருப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? அதனை முத்தமிழ் பெரும் கவிஞர் என்று மாற்ற சொல்லி கட்டாயப்படுத்த வேண்டியதன் அவசியம் என்ன வந்தது? இந்த பட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு மட்டும் பட்டயம் போட்டு கொடுக்கப்பட்டுள்ளதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? கவியரசு கண்ணதாசன் என்று இருக்கும்போது கவியரசு வைரமுத்து என்று எப்படி பட்டம் வழங்கலாம் என்ற கேள்வி எழுந்தபோது கவிப்பேரரசு வைரமுத்து என்ற பட்டத்தை சூட்டியது ஐயா கருணாநிதி அவர்கள்தானே. அது மாதிரி முத்தமிழ் அறிஞராக ஐயா கருணாநிதி இருந்தால் முத்தமிழ் பேரறிஞராக ஐயா வைரமுத்து இருப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? திராவிட தலைவர்களின் புகழ் என்பது முழுக்க முழுக்க போலி பட்டங்களாலும் பொய் திட்டங்களாலும் கட்டமைக்கப்பட்டது. மனிதர்களால் ஏற்கும் பட்டங்கள் பெருமையடைய வேண்டுமே தவிர ஏற்கும் பட்டங்களால் மனிதர்கள் பெருமையடைந்து விட மாட்டார்கள். காமராஜர் அவர்கள் பெருந்தலைவர் என்ற பட்டத்திற்கு பெருமை சேர்த்தது. அவரை சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே உள்ளாட்சி மன்ற தலைவர்களை பெருந்தலைவர் என்று அழைக்க ஆணையிட்டவர் ஐயா கருணாநிதி அவர்கள். காரணம், பட்டம் மறைந்தால் புகழ் மறைந்துவிடும் என்ற திராவிட பொது புத்தியால்தான். நாட்டில் எத்தனை ஆயிரம் பெருந்தலைவர்கள் வந்த பின்னும் இன்றைக்கும் பெருந்தலைவர் என்றால் அது காமராசர் தான் என்று அனைவருக்கும் நினைவு வருகிறார்கள். ஏனென்றால் பெருந்தலைவர் என்ற பட்டம் காமராஜரால் பெருமை பெற்றது. மக்கள் வரிப்பணத்தில் மக்களுக்காக செய்யும் திட்டங்களில் சாலை, பூங்கா, நூலகம், கல்லூரி, பல்கலைக்கழகம், மிருகக்காட்சி சாலை, பேருந்து நிலையம், தொடர்வண்டி நிலையம், வானூர்தி நிலையம் எதுவென்றாலும் தம்முடைய பட்டப்பெயர்களை சூட்டுவதற்கு நடக்கும் போட்டிதான் ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சி. தங்களுக்கு தாங்களே சூட்டிக்கொண்ட தளபதி என்ற பட்டம் தவிர யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று மிரட்டிய திருவாளர்கள்தான் இந்த திராவிட மாடல் பெருந்தகைகள். ஆனால் இவர்கள் மட்டும் ஆரூர் சோழனே என்றும் நெடுஞ்செழிய பாண்டியனே என்றும் சேரன் செங்குட்டுவனே என்றும் வாழும் வள்ளுவரே வாழும் பாரியே என்றெல்லாம் தமிழ் முன்னோர்களின் பெயர்களை திருடி சூட்டிக் கொள்வார்கள். ரோம் பேரரசு விழுந்தது, கிரேக்க பேரரசு விழுந்தது, பிரிட்டிஷ் பேரரசு விழுந்தது, மௌரிய பேரரசு விழுந்தது, மராத்திய பேரரசு விழுந்தது, முகலாய பேரரசு விழுந்தது, விஜயநகர பேரரசும் விழுந்தது. ஏன் எங்கள் முன்னோர்களின் சேர சோழ பாண்டிய பேரரசுகளும் விழுந்தன. ஆட்சியும் அதிகாரமும் ஒருபோதும் நிலைத்ததல்ல. அசைக்க முடியாத வலிமையோடு திகழ்ந்த அத்தனை பேரரசுகளும் மண்ணோடு மண்ணாக வீழ்ந்து போனதை வரலாறு நெடுகிலும் காண்கிறோம். போலி திராவிட பொய்யரசு எம்மாத்திரம்? முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்து அவர்களையும் அவர் அள்ளித்தந்த தமிழையும் அவமதித்த உங்களின் அதிகார திமிரும் ஆணவமும் ஒருபோதும் நிலைக்காது, விரைவில் விழும். தண்ணீர் தண்ணீர் முதல் மகா கவிதை வரை நாம் வாழும் நிலத்தையும் நம்மை வாழ்விக்கும் சூழலையும் காக்கும் அக்கறை கொண்ட புவியியல் நிறுவிய ஆய்வு முடிவுகளை கவித்துவ வடிவில் விழிப்புறவும் களிப்புறவும் செய்த பெரும்பாவலர் ஐயா வைரமுத்து அவர்களை அவமதிக்கும் நிகழ்வை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. தமிழர் பண்பாட்டு செழுமையும் வரலாற்று பெருமையும் கூறும் இயல் நூல்கள், தமிழின் இயற்கை வளம் இலக்கண வளம் செறிந்த பொதிந்த பல்லாயிரம் தமிழ் இசைப்பாடல்களும் தமிழ் மண்ணின் வாழ்வியலும் மரபியல் கூற்றுகளும் பின்னி பிணைந்து எழுதிய காவிய நாடகங்கள் என முத்தமிழிலும் கரை கண்ட ஐயா வைரமுத்து அவர்களே இப்பட்டத்தை ஏற்க மறுத்தாலும் அவர் முத்தமிழ் பேரறிஞர்தான் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதையும் மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.